எலியா தீர்க்கதரிசியின் கதை முதல் அரசர் ஆகமம் 19வது அதிகாரத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். எலியா தீர்க்கதரிசி பால் கடவுளை வணங்குகிற மக்களோடு போட்டியிட்டு அவருடைய குருவானவர்களை எல்லாம் அழித்து விட்டார். உடனே அந்த மகாராணி ஜெசபெல் என்று சொல்லக்கூடிய மகாராணி பால் கடவுளை வணங்குகின்ற ஒரு அரசி. அவளுக்கு அதிகமான கோபம் வந்து, எலியா, எப்படி எனது குருமார்களை நீ அழித்தியோ, எப்படி கஷ்டப்பட்டாங்களோ அதே மாதிரி நான் உன்னை அடுத்த வாரமே அழிக்க போறேன் என்று சவால் விடுகிறார். இதற்கு பயந்து கொண்டு எலியா ஓடுகிறார். யூதா மலைநாட்டுக்கு செல்லுகிறார். அங்கே இறைவன் அவரை கூப்பிடுகிறார். சீனாய் மலைக்கு வா, உன்னோட பேசணும், உன்னை பார்க்கணும். உடனே சீனாய் மலைக்கு போகிறார். அங்கே ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சி நடக்கின்றது. சீனாய் மலையில இதற்கு முன் மோயிசன் இறைவனோடு பேசியிருக்கிறார். 10 கட்டளைகளை வாங்கி இருக்கிறார். சீனாய் மலை இறைவனுடைய பிரசன்னத்தை தாங்கின மலை. அந்த மலையே இறைவன் இருக்கிறார். நமது மலைகள் கூட பார்க்கின்ற பொழுது இறைவனுடைய ஞாபகம் நமக்கு வர வேண்டும். நமது மலைகளிலே அந்த கற்களை எடுத்து நாம் எவ்வளவு நாசப்படுத்துகிறோம். ஒவ்வொரு மலையிலும் தீ வைத்து கொளுத்துகிறோம். நமது கிராமங்களிலே கால்நடைகளுக்கு உணவு தேவை, அதனால் நாங்கள் எரித்தால்தான் புல் வளரும் என்று வேதாந்தங்களை பேசிவிட்டு தாம் தீ வைத்து ஒவ்வொரு கிராமத்திலும் இரவு வேளைகளை எரிந்து கொண்டிருக்கின்றன, நரகமாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த மலைகளிலே நாம் எரிக்காமல் இருந்தால் இதுக்குள் காடுகள் நிறைந்திருக்கும். ஆனால் அந்த மலைகளை ஒவ்வொரு வருடமும் நெருப்பில் தீயிட்டு அங்கிருக்கின்ற உயிர்களை எல்லாம் சாகடித்து, கால்நடைகள் ஒன்றி இன்ஸ்ட்ருமெண்டல் வேலை, எங்க கால்நடைகள் மட்டும் வளர வேண்டும், மற்ற விலங்குகள் எல்லாம் அந்த மலையில செத்து போடும். ஏற்பட்ட வேதாந்தங்கள் கஷ்டமாக இருக்கின்றது. ஸோ அந்த மலையில இறைவனுடைய பிரசன்னத்தை எலியா பார்த்தார், மோசஸ் பார்த்தார். எலியாவும் மோசஸ் பார்த்தது போல நாம் இறைவனுடைய பிரசன்னத்தை நாம் ஒவ்வொரு மலையிலும் பார்த்தால் இப்பேற்பட்ட தீய செயல்களை நாம் செய்ய துணிய மாட்டோம்.